வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு முத்தலீப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர்ல வந்து நடந்த அசம்பாவிதத்துக்கு இன்றைக்கு வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில வந்து இன்றைக்கு வழக்கு வந்திருக்கு சார். இந்த வழக்கு தன்மையை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் சொல்ல முடியும்?
வழக்குல அவர்கள் முதல் ரவுண்டு போய்கிட்டு இருக்குது, இன்னும் முழுமையான விவாதங்கள் வரல. இப்ப வந்த வரைக்கும் ஜட்ஜி வச்சு செய்யறாரு. இதுல பல விஷயங்கள் நாமெல்லாம் ஏற்கனவே சுட்டி காமிச்சதுதான். இவ்வளோ க்ரௌடு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போலீஸ் தரப்புல நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. இதை வந்து மற்றவர்கள் விஜய் தரப்பாவே தள்ளினாங்க. நம்ம சொன்ன கோர்ட்டு இதையும் கேட்கணும். ஏன்னா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, மூணு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் இல்லை, முதல்ல என்ன சொல்றாங்க, கரூர் வந்து டிசம்பர், திடீர்னு செப்டம்பருக்கு மாத்துறாங்க, மாத்தி கேட்கறாங்க.
ஆமா, டிசம்பர்
மூணு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் நாம டைம் கொடுத்துருக்கோம். ஆனா இவர்கள் என்ன அறிவிக்கிறாங்கன்னா, அவங்க அதிகாரப்பூர்வமான இதுல மதியம் பன்னெண்டு மணிக்கு அங்க கரூருக்கு வருவான்ற அறிவிச்சோன்னா, ஜனங்க காலையில இருந்து ஏழு மணில இருந்து அப்படி அவர் நேரடியா சொல்லல, ஆனா காலையில இருந்தே கூடுறாங்க அப்படின்ட்டாங்க. அப்ப காலையில இருந்தே கூடி இவங்களுக்கு கொடுத்த டைம்ல இவர் ஏழு மணிக்கு வர்றாருன்னா, அப்ப இந்த கூட்டத்தை திட்டமிட்டு இவர்கள் அந்த மக்களை பத்தி கவலைப்படாம திரட்டினாங்க சொல்றாரு. சொல்லும் போது இவர் கேட்கிறாரு, அப்போ மாதிரி கொடுத்து பண்றாங்கல்ல கூட்டம் கொடுத்துட்டு, அப்ப நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்கிறாரு. இது ஒரு கேள்வி. இந்த கேள்வி வந்து அப்படியே மடைமாற்றப்படும். இவர்களை போட்டு அடிக்கிறார்கள ஜட்ஜி, அதை தான் பெருசா பேசுவாங்க. இதுல அவர் ஜட்ஜி பார்த்த விஷயங்கள் நம்மளாம் கடுமையான சொன்ன விஷயம், பஸ் வருது எனக்கு என்னன்னு விடுறானுங்க, நல்ல வேலை மிஸ் ஆயிருந்தா ரெண்டு பேரும் வீல் கடியில போயிருப்பான், டிரைவர் நிறுத்துறதுக்குள்ள வீலுக்கு ஏறி இறங்கிடும்.
ஆமா,
இதை எப்படி விஜய் அனுமதித்தார்? நம்ம நான் போன பேட்டியில கூட கேட்டேன், இந்த ஆர்டின் போட்டுக்கிறது, நிப்பாட்டின வண்டியை இறங்கி போங்க, என்ன என்ன பழக்கம் இது, நான் அங்கதானே வர்றேன், இது என்ன அந்த மாதிரி கூட வருது.
சொல்லலாம்.
ஆனா இவரே கூட தானே கூப்பிட்டு வர்றாரு. திருச்சியில வந்துட்டு அங்கேயும் பஸ் ஏறுற.
ஆமா
ஜெயலலிதா இருந்தாங்க, பொதுக்கூட்டம்னா அந்த மாதிரி விஷயம்னா மேடை போட்டுருவாங்க ஃபர்ஸ்ட்.
ஆமா
அப்போ இந்த மாதிரி போற விஷயங்களை விஜய் பாக்குறாருல. ஆனா இவர் திருச்சியில இருந்து பஸ்ல எதுக்கு ஜெயலலிதா பத்தி சொல்ல வர்றாங்க.
ஆமா
அவங்க வந்து வந்தாங்கன்னா பொதுக்கூட்டம் மேடை போட்டுருவாங்க. மேடை போட்டா நீங்க ஜனங்களை வந்து இவங்க அப்படியே நிறுத்தி வைக்க முடியும்.
நேற்று
அதுக்கேற்ற மாதிரி மைதானத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி ஊருக்குள்ள வந்து பேசுறதுலாம் கிடையாது. ஊருக்குள்ள பேசுறதுன்னா எப்படின்னா, இப்ப மற்ற தலைவர்கள் தான் அப்படியே பேசிட்டு வந்து நின்று பேசி போயிடுவாங்க.
ஆமா
கூட்டம் வந்து ஓரளவுக்கு இருக்கும். நீங்க காலையில இருந்து வேணும்னு கூட்டத்தை ஏத்துறீங்கன்னா உங்க தவறு, அதுல பெரிய தவறு இருக்கு.
இப்ப ஜெயலலிதா எப்படி பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி மேடை போட்டாங்கன்னா பக்கத்துல ஒரு ஹெலிபேடு எங்கேயாவது ஒரு கிரவுண்ட்ல ஹெலிபேட் வச்சிருவாங்க.
இருக்கும்.
ஹெலிபேட்னா ஹெலிகாப்டர் இறங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சமதளம் இருக்கணும், அவ்வளவுதான். கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கும், மாறாங்கிறோம் எதுவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு இடத்துல போட்டால் ஸ்கூல் கிரவுண்ட்ல, இவர் நடத்துறதுலேயே பக்கத்துல ஸ்கூல் கிரவுண்ட் ஏதாவது இருக்கும், அங்க போட்டுட்டு வந்து திருச்சியில வந்தாரா, அங்கேருந்து ஒரு ஹெலிகாப்டர்ல வந்து அங்க இறங்கிட்டு ஒரு காரு நேராக வந்து நாமக்கல்ல பேசிட்டு டக்குன்னு போயிட்டு அடுத்து கரூர்ல ஒரு ஹெலிபேட் போட்டு இதே ஹெலிகாப்டர்ல ஏறி கரூர்ல இறங்கிட்டு நீங்க ரெண்டு ஹவர் ரெண்டு ஹவர் முடிச்சு போயினா இருக்கலாம், அஞ்சு பாயிண்ட் முடிக்கலாம், பேசிட்டு போகலாம்.
ஆமா, நாமக்கல் போயிடலாம்.
ஆனா இவர் என்ன பண்றாரு, திருச்சியில இருந்து மொல்லமா பிரச்சார வேலை ஏறிட்டு வர்றாரு நாமக்கல்ல இருந்து. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அதாவது இதுல இவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு ரோட்ல எதிர் சைட்ல வண்டி ஓட்டுவான்.
எதிர் சைடில் வந்தது.
இப்படி போற ஹைவேஸ்ல இவன் எதிரில் ஓட்டுறான். அப்ப எதிரில் வர்ற லாரிக்காரன், அதாவது ஜட்ஜி கேட்காம விட்டாரு, கோவத்துல மறந்துட்டாரு போல. அது அதோட அப்பட்டமான விதிமீறல்ல, வயலேஷன்ல.
கண்டிப்பா.
அதுக்கு என்ன நடந்தது, இதை வந்து வண்டியில மோதி உள்றாங்களே, இதை ஏன் நீங்க கவனிக்கல? இல்ல இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு இதுவா பண்ண முடியாதுன்றப்போ டிரைவர் கவனிச்சுட்டு வண்டியை ஓட்டு போறாங்கன்னா அது ஹிட் அண்ட் ரன் ஏன் நீங்க பண்ணல, கேசிஎம் போடல, நீங்க என்ன சட்டம் ஒழுங்கு பாக்குறீங்க, போலீஸ் என்ன தான் செய்யணும் கோவமா கேட்குறாரு. அடுத்து அங்க வந்து அவங்க வர்றாங்கல்ல, இந்த மாதிரி ஏன் நடந்தது, அப்ப நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்கிறாரு. இது இப்படி ஓடிட்டு இருக்குது. விஜய் இவ்வளவு பெரிய விபத்து நடந்தது, எனக்கு மனம் பத பதச்சு போச்சு அப்படின்னு ஜட்ஜி சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு விஷயத்துல அந்த தலைவர் விஜய் பறந்து போயிட்டாரு, ஃபிளட்டுன்னு போடுறது, அவர் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டாரு, அவர் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படின்ற கேள்வியும் வைக்கிறாரு. இவர்கள் பொலிட்டிக்கலாகவும் பார்க்கணும்ல, சட்ட ரீதியாகவும் பார்க்க முடியாதுல்ல.
ஆமா.
அப்ப அதுல இருந்து என்ன பண்ணீங்க அப்படின்னு போறாரு. அப்ப இந்த மாதிரி போற போக்குலாம் எப்படி போகுதுன்னா, கட்டாயமா இதெல்லாம் கிடைக்காது, முன்ஜாமீன்லாம் கிடைக்காத வாய்ப்பு இல்லைன்னு தெரியுது. கடுமையான கோபத்துல இருக்காங்க. அவர்களும் மனிதர்கள் தானே. அடுத்து இன்னொரு கேள்வியும் வரும், நீங்க என்ன பண்ணீங்கன்ற கேள்வி கேட்பாங்க நீதிமன்றம். இதெல்லாம் கேட்டாலும் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் போய்கிட்டே இருக்குல்ல, அடுத்து நீங்க என்ன பண்ணீங்கன்றதுக்கும் வருவார், பார்ப்போம்.
இந்த வழக்கு சம்பந்தமா இதுக்கு முன்னாடி வந்து திரு ஆதவ் அர்ஜுனா வந்து என்ன சொன்னாரு, இப்போ சிபிஐ வந்து விசாரணை கேட்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா இன்னைக்கு வந்து கோர்ட்டுக்கு வந்து அப்படி ஒரு மனுவே வந்து சப்மிட் பண்ணல, ஒன்லி பத்திரிகை துறை பத்திரிகைக்கு மட்டும் கொடுத்த அந்த செய்தியா அப்படியே கடந்து போயிருக்காங்க. இதை எப்படி நம்ம எடுத்துக்கலாம்?
இவங்க எல்லாருமே காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வாட்டில் கிளம்பி இந்த ஸ்போர்ட்ஸ் ஃபங்க்ஷனுக்காக கிளம்பி போயிட்டார். நாலாம் தேதி ஃபங்க்ஷன் நேற்றே கிளம்பி போயிட்டார், ஒன்னாம் தேதி கிளம்பி போயிட்டார். இவர்கள் எதை பத்தி, மக்களை பத்தியோ இல்லை இந்த கட்சி, இந்த கட்சி தலைவன் வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிறான், பொதுச் செயலாளர் ஓடி வந்துட்டாரு, நம்மளாவது ஏதாவது முன்கை எடுத்து பண்ணுவோம், ஒரு ஐம்பது பேரை தட்டிக்கிட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் போய் பார்ப்போம், அவர்களுக்கு ஏதாவது மெடிக்கல் கிட் மாதிரி கொடுத்துட்டு தலைவர் வருவாருங்க சொல்லுவோம், ஏதாவது பண்ணுவோம், எதை பத்தி கவலை இல்லை.
எனக்கு என்னன்னு கிளம்பி போயாச்சு. அப்ப எலைட் பீப்புள்ஸ் தெரியுதா, இவர்கள் மேல்தட்டு வர்க்க அரசியல்வாதிகள், சாதாரண மக்கள் பத்தி கவலை இல்லை. நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்களே, நம்ம கூட்டத்துல தானே இது நடந்திருக்கு, நம்ம தொண்டர்கள் தானே இறந்துருக்காங்கன்ற குற்ற உணர்ச்சியே இல்லை. அதே இதுதான் விஜய்க்கும் இல்லை. என்னதான் நீங்க டிஎம்கே மேல குற்றம் சொன்னாலும், அவர்கள் உங்களை அடிக்கிறாங்க, கண்டதை போட்டு அடிக்கிறாங்கன்னு சொன்னாலும், நீங்க என்ன பண்ணீங்கன்ற கேள்வி வரும்போது கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லை. நம்மளால தானே இறந்துருக்காங்கன்ற இது கூட இல்லை. அந்த குடும்பத்திட்ட ஒரு மன்னிப்பு கேட்கணுன்ற குறைந்தபட்ச நாகரிகம் கூட இல்லை. அந்த குடும்பத்துடைய இறந்து போனதுக்கு ஒரு இரங்கல் தெரிவிக்கணும்னு கூட ஒரு மனசு வரல. அப்போ இதெல்லாம் தாண்டி அந்த மக்கள் உங்களை நேசிக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா அதான் பிரச்சனை. அவர் ஒருத்தர் ஓடி ஒழிஞ்சிட்டாரு, இவரு வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு இருக்காரு சமைஞ்ச பொண்ணு மாதிரி. ஆஹ் சிடிஆர் வந்து என்ன அப்படிதானே வேற என்ன? வெளியில வரணும் இல்லைங்க, நீ வெளியில வந்து நான் மாவட்ட செயலர் கூட்டத்தை கூட்டணும், வாங்கப்பா எல்லாம் மாவட்டம் ஃபுல்லா வாங்கப்பா, என்ன பேசலாம் என்ன பண்ணலாம் சொல்லு, இப்படி இருக்குன்னா அவனுக்கு ஒரு தைரியம் வரும். என்னன்னா புஷி கூட்ட விட மாட்டாரு, அதான் பிரச்சனை. இவருக்கு கூட்டினா என்ன பேசணும்னு தெரியாது, இப்படி இப்படின்ட்டு போயிடுவாரு. அடுத்து என்ன பண்ணுவோம், பத்திரிகையாளர்கள்லாம் இருக்காங்க, கொஞ்சம் தெரிப்பான ஆட்களை திரட்டி வாங்க ஒரு ஆலோசனை பண்ணலாம், என்னங்க இப்படி போட்டு அடிக்கிறீங்க, என்னதான் பண்ணலாம், நான் வேணும்னு நான் பண்ணேன், நடந்துருச்சு, இப்போ என்ன பண்ணணும் சொல்லுங்க அப்படின்னா பத்து பேர் பத்து யோசனை சொல்லுவான். முகதாட்சியத்துக்காக இனிமேல் வெளியே திட்டாம இருப்பான். கரெக்டா? இந்த கட்சி அழித்தொழிக்கப்பட வேண்டிய கட்சி அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு.
கண்டிப்பா.
ஒருத்தர் டேய் என்னடா தூக்கி போட்டு மேய்ச்சிருவேன் அப்படி இப்படின்னு இன்னும் கெட்ட வார்த்தை தான் திட்டல, மற்றபடி எல்லா வார்த்தையும் திட்டுறாரு. ஒரு அம்மா கண்ட போட்டோ போட்டு பண்ணுது. இதெல்லாம் அவர்களால் பண்ண வைக்க முடியுதுல்ல. அப்ப அதற்கு எதிர்வினையா நீங்க என்ன பண்றீங்க? அந்த ஒரு ஜானுன்னு ஒரு ஆள்,
ஜான் ஆரோக்கியராஜ்.
அதை பத்தி பேசும் ஒரு ஆள் சொன்னாரு, அணுகுண்டு மாதிரி புல்லு பூண்டு கூட முளைக்காது ஆள் போனாரு. உண்மை அதுதான். கொண்டு போய் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி சுத்த விட்டாரா? எங்க மாற்றம் வந்தது? அதே மாதிரி தான் போனாங்க. இந்த மாதிரி பலரை கவுத்தி விட்டுருக்காங்க. ஒரு நாலேஜும் இல்லாத ஆள். முடிஞ்சிச்சா கதை? அப்ப இவங்க யாராவது வேற இதை தாண்டி யாராவது இருக்காங்க? ஆஹ் மைக் மோகன் இருக்காரு. அவர் மைக்கை தொலைச்சிட்டாரு அன்னையிலேருந்து, அதனால அவரால் பேச முடியல. இல்லாட்டி பேசுவார். எங்கள் தலைவர் வந்தா இருபத்தஞ்சு லட்சம் பேர் வந்துருக்காரு, பத்து லட்சம் பேர் இருந்தாரு இந்த மாநாட்டுக்கு, பத்து லட்சமோ பதினஞ்சு லட்சமோ சொன்னார். அப்புறம் அந்த மாநாட்டுக்கு அவர் வர்றதை பத்தி அவர் விமர்சிச்சார், சொன்னார் பாருங்க.
ஆமா
அது பாத்தீங்கன்னா நீங்க இங்க இருந்து இந்தியா பாகிஸ்தான் வார் நடக்கும்போது ஒரு ராணுவ வீரர் பாகிஸ்தான் எல்லைக்குள்ள போனா எவ்வளவு பிரச்சனை இருக்கும். பங்கருக்குள்ள பதுங்கணும், சுடுவான், அந்த சைடுல இப்படி தப்பிச்சு ஓடணும், இந்த சைடுல பீரங்கில சுடுவான், அதுல மாட்டாம ஓடணும், அந்த சைடு கண்ணி வெடி இருக்கும், அதுல மிதிக்காம ஓடணும், இந்த சைடு வந்தா வேற ஏதாவது ஒரு இது பண்ணிருப்பான், மிஷின் கன் சுட்டுட்டு இருப்பான், எல்லாமே இருப்பான். அந்த மாதிரி சொன்னாருங்க அவரு. அவரு கிளம்பி பாத்தீங்களா அந்த மாநாடு தெரியும்.
நம்ம வரல பார்த்தோம்.
நான் இன்னொரு நமக்கு தெரிஞ்ச ஆளை கேட்குறேன், எங்க இருக்கிறீங்க? அங்கதாங்கிறேன். எவனோ பயங்கரமா சொல்றாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லையா சார், ஃப்ரெண்டுகளோட சாப்பிட்டுங்கிறேன், நாங்களாம் வந்துட்டோம் சார் அப்படின்னு. அப்ப நீ மட்டும்னா இந்த மாதிரி எக்ஸாகரேட் பண்ணி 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 விளங்காம போச்சா? அதனால இவர்கள் இந்த இந்த கேஸ் போடுற இதெல்லாம் சும்மா ஒரு பரபரப்பு கிளப்பி விட்டு போயாச்சு. சிபிஐ வழக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வக்கீலுங்க போய் போட்டேன்னா ஜட்ஜி கூப்பிட்டு, என்ன சிபிஐ விசாரணை, நீங்க யாரு? நாங்க வக்கீல், அது தெரியும், நீங்க யாரு? இல்லைங்க நாங்க வந்து பொதுவான வக்கீல், செத்து போனவங்க ஏதாவது உங்க சம்மந்தம் இருக்கா? அதெல்லாம் இல்லைங்க, பார்த்தேன் படித்தேன் பதறி போயிட்டேன் சிபிஐ சார் அப்படிலாம் போட முடியாது. என்ன உங்க அரசியலுக்கெல்லாம் எங்களை ஆளாக்காதீங்க, கிளம்புங்க, முடிஞ்சிச்சா? அதனால சிபிஐ விசாரணை கேட்கணும்னா அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை வந்து கேட்க வைக்கணும். அந்த அடிப்படை நாலேஜ் கூட இல்லை. இப்போ இவர் சுப்ரீம் இங்கே இன்னைக்கு எழுதிக்கிறாங்க என்எஸ்ஜி பாதுகாப்புடன். என்ன உடனே வார்த்தை சுடா போகிறான், என்எஸ்ஜி பாதுகாப்புடன் இங்க இருந்து போய்க்கிறாங்க. ஒரு அரசியல் மேதை சொல்றாரு, அவர் போய் காங்கிரஸ் இங்க இருந்து மாப்பிள்ளை அனுப்பிச்சு வச்சுக்கிறாங்க. இவர் போய் மாப்பிள்ளை பார்த்தாராம், அதனால இவர் அரெஸ்ட் பண்ணலாம். மாப்பிள்ளை வந்து அங்கே அனுப்பிச்சு வச்சுக்கிறாங்க, நீ போய் விஜய்க்கு எதிராக காங்கிரஸ் கூட கூட்டணி பேசு. சரி, காங்கிரஸ் கூட கூட்டணி பேசுற, பேசிட்ட என்ன பண்ணுவ? தவெக ஒன்று திமுக சேர்ப்பியா? இல்ல காங்கிரஸ் திமுக இருந்து விலையை தவெக சேருமா? என்ன கணக்கு இது சொல்றாங்க அப்படின்னா அதுக்கு போய்க்கிறாங்க. சரி போனா பேசிடுவாரா அப்படின்னு வரவங்க சந்தேகம், அதை வேணா கேட்டுக்கூடாதுல்ல. அதுக்கு போனாலும் இவர் ராகுல பார்க்க முடியாது, அங்க இன்னொருத்தங்கிறான், அவன் மூலியமா அப்படி போவான். இதை சொல்றதுக்கு நீ எதுக்கு? இந்த ஆள் போனது அங்க ஒரு பாஸ்கெட் பால் டோர்னமெண்ட் ஏதோ பெரிய இது நடக்குது, அதை கலந்துக்கு போய்க்கிறாரு. நான் விசாரிச்சப்போ இவருக்கு இவர்கள் பிஜேபி தரப்புல பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு, பக்காவா போயிட்டு இருக்கு. அதுக்கு ஒருவேளை விஜயோட ரெப்ரசன்டேட்டிவா போயிருக்காருன்னா அதெல்லாம் இல்லை. இவரை ஒரு அம்மன் சொல்லி யாரும் மதிக்கல, இவர் அங்க யாருக்கும் அப்பாயின்மெண்ட்டும் கிடையாது. அவர்கள் எல்லாம் இங்கதான் பேசிட்டு இருக்காங்க. அவங்க வந்து டைரக்டா மூலவர்கிட்டயே பேசும்போது நீங்களா இருக்க, அதனால அந்த இது ஓடிட்டு இருக்கு. ஆனா இவர்கள் என்எஸ்ஜி என்எஸ்ஜி வந்து ஒருத்தர் எழுதிக்கிறாரு, என்எஸ்ஜி வந்து விஜய் எப்படி கொடுக்க முடியும், அவர் கொடுத்ததை எப்படி அனுப்ப முடியும்? விஜய் கொடுத்தது ஒரு சிஆர்பிஎஃப் பாதுகாப்பு, என்எஸ்ஜின்றது வேற, அது நேஷனல் செக்யூரிட்டி சம்மந்தப்பட்ட ஒரு பெரிய ஒரு இது. அப்போ எப்படி நான் என்எஸ்ஜி வந்துன்னா, நீங்க பிரைவேட்டா பணம் கட்டி இது பண்ணீங்கன்னா அதுக்கு தனியாக அவங்களே இது இருக்குது, அந்த மாதிரி பாதுகாப்பு வருவாங்க. இது அவர் ஏதோ அவங்க பணத்துக்கு காசு பணத்துக்காக பிரச்சனை. அந்த சார்ட்டர் ஃபிளைட்டில் தான் போயிருக்காரு, எப்படியும் பதினஞ்சு லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா ஆயிருக்கும். அப்போ இதுக்கெல்லாம் வந்து நான் அவனை கவலைப்பட போக போறேன், கவலைப்பட போறேன். கூடவே என்னாச்சு வச்சுட்டா நான் கெட்டா போகுது, அவ்வளோ பயம். ஒரு ஃப்ளைட்ல இருந்து ஏறி டெல்லி இறங்கிறதுக்கே என்எஸ்ஜி கூட வேணும்னா இவர்கள் கரூர் போவாங்களா? யோசிச்சு பாருங்க. இப்ப தெரியுதா திமுக அதிமுக அரசியல்வாதிகள் எப்படி மக்களோட இருக்காங்கன்னு? என்ன ஆனாலும் அப்படியே இருப்பாங்க, மிங்கிளாயே இருப்பாங்க. கொரோனால பாத்துருக்கீங்களா?
திமுகவும் அதிமுகவும் அப்படி ஒர்க் பண்ணிச்சு. அதிமுக கூடுதலாக பண்ணுச்சு, ஏன்னா ஆட்சி கையில் இருந்ததுனால அவர்கள் கூடுதலாக பண்ணாங்க. திமுக பண்ணாங்க,
இல்ல, இந்த சம்பவத்தை அப்பயுமே ரெண்டு கட்சிக்காரங்களும் தலைவர்களும் இருந்தாங்க
இருந்தாங்க, வீட்டில் இறங்குனாங்க, பண்ணாங்க. இப்போ எடப்பாடி போனாரு, எல்லாம் பார்க்குறாங்க, மற்ற கட்சி தலைவர் வராங்க, பார்க்குறாங்க, எல்லாம் பண்றாங்க. நீங்க எங்க போனீங்க? நீங்க அந்த மாதிரி இவர்கள் மக்களோட இருப்பாங்க, இவர்கள் அந்த மாதிரி இருக்க தயாரா இல்லை. உயிர் பயம், எல்லா பயமும்.
தமிழக வெற்றி கழகத்தை தவிர மற்ற எல்லா கட்சிக்காரங்களும் அங்க வந்து போயிருக்காங்க, ஆதரவு கூறிக்கிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் அபிஷியலா வந்து அவங்க யாரும் பேசல. அது மாதிரி ஏற்கனவே ஒரு அறிவிச்ச வந்து தலைக்கு இருபது லட்சம் அப்படிங்கிற காசு எப்போதான் அந்த பணத்தை கொடுப்பாருங்கிற ஒரு தெளிவும் இல்லாம இருக்கு.
அறிவிச்சார்ல, கொடுக்காம போக மாட்டாரு. யார் மண்டபம் வந்து ஏற்பாடு பண்ணி விஜய் இந்த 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 பிரச்சனைகள்லாம் அடங்கி இது பண்ணோம்னா ஒரு நாள் போய் கொடுப்பாரு. அதெல்லாம் நடக்கும். என்னன்னா நீங்க நல்லா கவனிங்க, நாங்க தான் என்ன சக்தி மத்திய சக்தி. அடிக்கடி எனக்கு இது மறந்து போயிடுது. வேற ஒழுங்கா ஞாபகம் வைக்கிற மாதிரி ஏதாவது வார்த்தை யூஸ் பண்றாங்களா? அதாவது மாற்று சக்தின்றதுக்கு பதிலாக வேற ஏதோ ஒரு திடீர்னு ஞாபகம் வரும். நானும் யாரு TVK திமுக திமுக TVK அப்படின்னாங்க.
திமுக
இன்னைக்கு மூணாவது இடம் இல்லை, நாலாவது இடத்துக்கு போயிட்டீங்க. ஏன்னா உங்க லெவல் என்னன்னு ஜனங்களுக்கு தெரிஞ்சிச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அப்போ நீங்க ஒரு கஷ்டம் வந்தா எங்க நிற்பீங்கன்னு தெரியும். அப்போ உங்களுக்கு கஷ்டம் வந்தா வா, இந்த படத்துல எல்லாம் காமிப்பாங்க, சின்ன பசங்க துப்பாக்கி விஷயத்தை பண்ணி பொத்துன்னு விழுந்துரும். கொஞ்சம் நல்லா அந்த மிலிட்ரி மேன் யாராவது வந்து இது பண்ணி வா ஹீரோ தட்டி விட்டு வா அப்படின்னு கூப்பிட்டு போவாங்க. அந்த மாதிரி எடப்பாடி வந்து தட்டி விட்டு வா, அவங்க அடிக்கணும்னா நீ இந்த பொம்மை துப்பாக்கியெல்லாம் வச்சுலாம் வேலைக்கு ஆகாது, அதெல்லாம் வேற, வா அது பெரிய டீம் அது அப்படின்னு கூப்பிட்டு போற மாதிரி அப்படித்தானே இருக்குது இருக்குதா?
கண்டிப்பா
அப்போ நாங்கள் தான் ரெண்டாவது இடம், எங்களுக்கும் திமுக தான் போட்டி அப்படின்றத இவங்க நிரூபிக்கிறாங்க. நீ ராசா ஒழுங்கா தெரிஞ்சிட்டியா அப்படின்னு உன் லெவல் என்ன, உன் பொதுச்செயலாளர் என்ன லெவல் எல்லாம் தெரிஞ்சிட்டியா? பிளாக் டியூட்டி இருக்கிற போலீஸ்காரனை பார்த்து ஓடுற மாதிரி ஓடி ஒழிஞ்சினாப்புல அதானே. இப்பெல்லாம் பிளாக் டிக்கெட்டு தேட்டரில் யாராவது வாங்குறாங்க, அதான் அங்கேயே போட்டு வித்துறாங்க. நூறுரூவா டிக்கெட் ஆயிரத்தி ஐநூறு. முன்னெல்லாம் அப்படி இருக்காது. தேட்டரில் டிக்கெட் விற்பாங்க, அதை வெளியில் வாங்கிட்டு வந்து பிளாக்ல விற்பாங்க. நூறு டிக்கெட் நூறு இரநூறுவா, நூறு இரநூறு நூறு இரநூறு. அவனை போலீஸ்காரன் மாமூல் கொடுக்குறவன் ஒருத்தன் இருப்பான். அவனை போலீஸே டேய் அங்கே டிக்கெட் கேட்டுங்கிறான், இங்கே நின்று வித்துங்கிறான், அங்கே போய் விற்படா சொல்லுவான். ஆனால் புதுசாக ஒருத்தன் வந்திருப்பான், நாலு டிக்கெட் எடுத்துட்டு வந்திருப்பான், நண்பர் வந்திருக்க மாட்டாங்க. அவங்கள யார் சார் டிக்கெட் யாருக்கா வேணுமானா அவனை தான் போலீஸ் கப்புன்னு பிடிச்சிடும், பிளாக் டிக்கெட் தேவா அப்படின்னு. அப்போ அந்த மாதிரி வேற யாராவது ஏரியா விட்டு ஏரியா வந்துட்டாலும் போலீஸை பத்தின ஓடுவான். அந்த மாதிரி இவர் ஓடி ஒளிஞ்சுன்னு இருக்கிறாரு. இந்த மாதிரி லெவல் வச்சுக்கிட்டு நீங்கள் எங்கனா லெவல் தெரிஞ்சு போச்சு. அப்போ வந்து ஏதோ சீட்டு ஒரு ஐம்பது சீட்டு, பாஜக ஒரு முப்பது சீட்டு எல்லாம் நில்லுங்க, எல்லாரும் நல்லா இருக்குன்ற மாதிரி தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நோக்கி தான் நகர்ந்துகிட்டே இருக்குது. விஜயம் கிட்டத்தட்ட அது நோக்கி நகர்கிறார். பார்ப்போம்.
நீங்க சொன்ன மாதிரி திரு திருமாவளவன் அவர்களும் சொல்லியிருக்காருன்னா ஒரு ஆபத்தான அரசியல் வந்து கையில் எடுத்திருக்காரு திரு விஜய் அப்படிங்கிறார். என்ன மாதிரியான ஒரு ஆபத்து அப்படின்னு நம்ம
ரொம்ப சிம்பிளுங்க. இப்போ விஜய் அங்கே போயிட்டாருன்னா யாருக்கு ஆபத்து?
திரும்ப அவனுக்கு ஆபத்து தானே. ஆறு சீட்டு கொடுத்தா ஆறும் ஜெயிக்க முடியாது. ஏய் ஓவியா நாங்களே ஜெயிக்க முடியல, நீ இருந்தான் ஆயிடும். இருபது சீட்டு ஜெயிப்பாங்களா மொத்தமா? இந்த கூட்டணி அமைஞ்சிச்சுன்னா
எந்த மாதிரி கூட்டணி சொல்றீங்க?
தவெக, அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக
வாய்ப்பு இருக்கா சார்?
வாய்ப்பு இருக்கு. அதான் சொல்றேன், முன்னாடி நாங்க சொல்லிட்டு இருக்கிறேன், சுற்று பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்குன்றான்ல. ஏன்னா இவன் காண போயிட்டான், அந்த ஆளு ஒளிஞ்சுன்னுக்கிறான். அவன் தான் குட்டை குழப்பான், அந்த ஆளு அந்த ஆளு ஒளிஞ்சுன்னுக்கிறான். அதனால விஜய் டைரக்டா இறங்கினால பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. டைரக்டா விஜய்கிட்டே பேசுறாங்க. இதோட நான் என்ன உழைச்சு சொல்லணும், டைரக்டா விஜய்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ விஜய் என்ன பண்ணுவாரு, என்ன வேணாலும் கேட்டு பேசிக்குவாரு. புரிஞ்சிச்சா? அதனால போய் நகரத்துக்கு வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு செவன்டி ஃபைவ் எயிட்டி பர்சன்ட் இருக்கு. இருபது பர்சன்ட்ல மிஸ் ஆகலாம். மிஸ் ஆனா நம்ம என்ன கதி ஆகணும் விஜய்க்கு தெரியும், நசுக்கிடுவாங்க. அப்போ இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா யாருக்கு ஆபத்து?
உண்மையா இவங்களுக்கு தான் ஆபத்து, ஆளுங்கட்சி கூட்டணிகளுக்கு தான் ஆபத்து.
யாருக்கு ஆபத்து இல்ல? கரெக்டா தானே சொல்றாரு. ஆபத்தான் அரசியலை கையில் அடிக்கிறார். ஆறு சீட்டு கூட இல்லாம போயிடும். நாலு அப்போ நாலு பேர் வச்சுக்கிறாங்களா?
அவர் சொன்ன ஆபத்து வேற சொல்றாரு சார். அவரு அதாவது ஆர்எஸ்எஸ் பிடியில் வந்து விஜய் போயிடுவாரு அப்படிங்கிற காரணம்.
எதை சொல்றாரு? அது அவர் பார்த்துக்கிட்டாங்க, அவர் பிரச்சனைங்க. நீங்க கம்முன்னு விட்டுருந்தா அவர் கம்முன்னு இருப்பார்ல. அவர் வாட்டில் ஐ ஐ ஐ அப்படின்னு இருந்திருப்பாரு, கம்முன்னு போயிருக்கோம். அவரை போட்டு நோண்டி இப்ப அங்க தள்ளினது யாரு? ஓடினான் ஓடினான். அமுதாவுடைய ஐஏஎஸ் அமுதாவுடைய பிரஸ் மீட் துரத்தியது, ஓடினான் ஓடினான். செந்தில் பாலாஜி பேட்டி துரத்தியது, ஓடினான் ஓடினான். ஆஹ் சமூக வலைதளங்கள் மூலம் பிரச்சாரம் துரத்தியது, ஓடினான் ஓடினான். என்டிஏவின் எல்லைக்கே ஓடினான். கலைஞர் எழுந்திருப்பாரு. விட்டார்களா? அப்போவும் இந்த படுபாவிகள் கொண்டு போய் சேர்த்தார்கள் அல்லவா? இந்த கல்யாணிக்கு எழுதிருப்பார்ல, கல்யாணியை கஞ்சிக்கு இல்லாமல் அலைய விட்டு, அது மாதிரி கா விஜயை ஆஹ் போட்டியிட முடியாமல் அலைய விட்டது யார் குற்றம்?
பராசக்தி பராசக்தி அவதாரம்
விதியின் குற்றமா? அது மாதிரி கரூரின் குற்றமா? அல்லது கரூரின் பெயரை சொல்லி பிரச்சாரம் பண்ண உங்களின் குற்றமா?
திமுகவின் கூட்டம்.
திமுகவின் குற்றமா? அப்படின்ற மாதிரி அவர் மட்டும் ஏற்கனவே விஜய் ஒப்பு ஒத்துக்கொண்டிருந்தால், ஏற்கனவே ஒத்துருந்தா அதிமுகவோட டெபுட்டி சிஎம் ஒரு நாள் பெரிய அளவில் எண்பது தொண்ணூறு தொகுதிகள் விட்டார்களா பாவிகள் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு அவரால் கம்முன்னு சீனை கீனை போட்டுன்னு சிஎம் சார் அப்படின்னு விட்டு இருந்திருப்பாப்புல.
ஆ
போச்சா? சரி கம்முனா தான் ஆயிடுச்சு, ஓடி ஒளிஞ்சார்ல, விட்டுற வேண்டியதானே கம்முன்னு. ஏய் கைது பண்ண போறோம், ஐ கைது பண்ண போறோம், இப்படியே ஊட்டின்னு போக வேண்டியதானே. போட்டு எல்லாரும் அடி அடி அடின்னு அடிக்கிறீங்க. யோ ஓடி போயிடுவேன் அடிச்சா கொஞ்சம் கம்முன்னு லைட்டா அடிங்க, ஒரு ரெண்டு நாள் லூஸ் விட்டு அடிங்க.
தண்ணி தெளிச்சு பாப்பாங்களா ஒரு படத்துல நம்பர் சொல்லு அப்படின்ட்டு இந்த தெளிவாகிற ஆடுறாங்க. அந்த மாதிரி விட்டு விட்டு அடிச்சா கூட கொஞ்சம் விஜய் கொஞ்சம் அப்படி தைரியமா நிப்பாப்புல. இப்ப அடிக்கிற அடியில ஐயோ இங்க இருந்தா அவ்வளவுதான் நம்ம போயிடுவோம் இவங்களோட அப்படின்னு தடுத்து விடுறீங்க. என்ன பண்றீங்க? மரத்து மேல வெட்டி உட்காந்துன்னு கிளைய அறுத்துங்கிறீங்க. என்ன ஆக போகுது? அறுத்து முடிச்சோடனே கிளையோட கீழே விட போகுது. இதை நான் ஒரு நாலஞ்சு நாளா சொல்லுங்கிறேன். இந்த நிலைமைக்கு நீங்க தான் காரணம். விஜய் அங்க போனார்னா அது இவங்க தான் காரணம். ஊர்ல இருக்கிற பத்திரிகையாளர்ல இருந்து எல்லாரையும் கலாம் ஆலோசகருங்க.
ஆமா,
அவர் வேலை என்னங்க? அவர் என்ன வாங்க இருந்தாரு?
பொன்ராஜ்.
கலாம் ஆலோசகர் தானே இருந்தாரு.
ஆமா, அறிவியல் ஆலோசகர் அவர். அறிவியல் ஆலோசகர் இல்ல.
அறிவியல் தானே, அரசியல் ஆலோசகர் கிடையாதுல்ல. இப்ப என்னமோ அரசியல் ஆலோசகர் மாதிரி சரி கமல்ஹாசன் கூட போய் சேர்ந்தீங்க, வரவங்களாம் சேர்த்துக்கினாப்ல. அதுக்கப்புறம் கமல்ஹாசன் பாட்டு அதோட போக வேண்டியது என்ன? டிவி டிபேட் வந்து உக்காந்துங்கன்னு சரி உக்காந்துக்குங்க, பேசுங்க. அரசியல் ஆலோசகர் சாரி அறிவியல் ஆலோசகர் அரசியல் ஆலோசகராக மாறிட்டீங்க. எதையாவது பேசிட்டு போங்க, யாரும் கேட்க போறதில்ல. அது என்ன தரம் தாழ்ந்த விமர்சனம், தற்குறிகள், அது இது அவனை இவனு ஏன் பேசுறீங்க? தப்பு இல்லை. அது நாளைக்கு அவன் ஒரு ஐம்பது எம்எல்ஏ ஜெயிச்சிட்டாரு, டெபுட்டி சிஎம் ஆயிட்டாருங்க, பேசுவீங்களா? எனக்கு அப்பவே தெரியும் இவர் இப்படி வருவாருன்னு. அதனால எப்படின்னா ஒருத்தர் தாழும் போதோ விழும் போதோ கண்டபடி பேசக்கூடாது. விமர்சனம் வச்சுட்டு போவோம். நம்ம விட வைக்கிறோம் விஜயுடைய தவறு என்னன்னு சொல்றோம், திருத்திக்கோன்றோம், கிண்டல் பண்றோம் லைட்டா, அவ்வளவுதான். கோவம் என்ன வருது? அதுதான் தூக்கி போட்டு மிதிச்சிருவேன், நாய பேய செருப்பால் அடிப்பண்டா ஒரு பத்திரிகையாளர்.